ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து ரேஷன் கடையில் நடந்ததை பற்றி தான் நான் இன்றைக்கி சொல்கிறேன். காலையில் நேரத்துலையே ரேஷன் கடைக்கு போயிட்டு அவங்கள பையனையும் எங்கள் வீட்டுக்காரையும் கொண்டு போய் ஃபஸ்ட்டு அவங்க வேலை செய்கிற இடத்துல விட்டுட்டு நான் ரேஷன் கடைக்கு போயிட்டேங்க. ஏன்னா எங்கள் வீட்டிலேருந்து ரேஷன் கடை 20 கிலோமீட்டருங்க. சரி வண்டியிலேயே போயிட்டு அவங்களையும் விட்டுட்டு நானும் ரேஷன் கடையில் போய் சாமான் வாங்கிட்டு வரலான்ட்டு போயிருந்தேங்க. போனால் ரேஷன் கடை நீக்கலைங்க. ரேஷன் கடை நீக்கவே இல்லை. சரின்னு அங்கேயே பையை வச்சுட்டு வண்டியை நிறுத்திட்டு பக்கத்தில் ஒரு அம்மா ஹோட்டல் இருந்துச்சுங்க. அங்கே போய் 2 இட்லி வாங்கி சாப்பிட்டு போட்டு வந்து அதே இடத்துல உட்காந்துட்டேங்க. அந்த அம்மா வந்து எப்போ 9 மணிக்கு 9:15ங்கிறப்ப வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவங்க வரவே இல்லை. 10 மணி வரைக்கும் வரல. சரி என்னன்னு தெரியல. சரி வரல. அப்புறம் டைம் ஆயிடுச்சு. வந்தவங்க என்ன பண்ணாங்க, அதையும் இதையும் சுத்தம் பண்ணிவிட்டு எல்லாம் சாக்கு அங்கேயும் இங்கேயும் இழுத்து போட்டுட்டு அதில் அரை மணி நேரம் எல்லாம் இப்போ லேட் பண்ணாங்க. சரின்னு அதுவும் பொறுமையாக நின்றுட்டு நாங்களும் பொருள் வாங்கிட்டு இருந்தோங்க. வாங்கிட்டு இருக்கிறப்போ பொருளெல்லாம் வாங்கினா பில்லு வந்து 105 ரூபாய்ங்க. 105 ரூபா பில்லுக்கு நாங்கள் கரெக்டாக அமௌண்ட், ஏன்னா போன தடவை அந்த அம்மா நாங்கள் ரேஷன் கடைக்கு போனப்போ சில்லறையாக முடிச்சு கொண்டு வாங்க, இங்கே என்ன நான் சில்லறையாக வச்சு உட்காந்துருக்கேன், நான் என்ன பேங்க்கா அப்படி இப்படின்னு பேசினாங்க. சரின்னு இந்த கட்டாப்புங்க பெட்ரோல் அடிச்சுட்டு சில்லறையை முடிச்சுட்டு 105 ரூபா கையில் வச்சுட்டு கொண்டு போயிட்டேங்க. கொண்டு போய் அங்கே வச்சுட்டு நின்றுட்டுருக்குறேங்க. அப்புறம் அந்த அம்மாவுக்கு சாமானம் போட்டாங்க. 105 ரூபா பில்லு அப்படின்னு சொல்லிட்டு நான் கையில் வச்சுட்டு இருந்தேன். இந்த அம்மா என்னன்னுச்சு, அங்கே பொருளெல்லாம் வச்சுருக்குறோம், அந்த பொருளெல்லாம் ஏதோ ஒன்று வாங்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை கரெக்டாக அமௌண்ட் கொண்டு வந்துட்டேங்க, எனக்கு பொருளெல்லாம் இந்த கட்டாப்பு வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு என்னை அந்த ஒரு முறை முறைக்குதுங்க அந்த அம்மா. அப்புறம் நான் வந்துட்டு என்னென்னா ஏதாச்சும் பேசுன்னு அப்புறம் என்னங்குதுங்க ஜாடையாக சொல்கிறாங்க அந்த பொருள் போட்டிருக்கிறவர்கிட்ட, இங்கே இருக்கிற பொருளை யாராச்சும் வாங்குனீங்கன்னா தான் நாங்கள் உங்களுக்கு எடை போட்டு கொடுப்போம், இங்கே இருக்கிற பொருளை நீங்கள் வாங்கலைன்னா அவங்கவுங்களே தான் எடை போட்டு போய்க்கோணும் அப்படின்னு சொல்லி ஜாடையாக பேசினாப்பிடிங்க. அப்போ தான் நான் எனக்கு கோவம், அது எனக்கு அந்த மாதிரிலாம் பேசினா சுத்தமாகவே பிடிக்காது. அப்புறம் எதாவது இன்னும் அடுத்த பேச்சு பேசுனா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்முன்னு இருந்துட்டேங்க. கொஞ்ச நேரம் கழிச்சுங்க அப்புறம் என்னென்னு சொல்கிறாங்க, பொருளெல்லாம் எதுக்கு வாங்கி வச்சுருக்குறோம், நீங்களாம் வந்து பொருள் வாங்குறக்கோசரம் தான் வாங்கி வச்சுருக்கோம். ரேஷன் கடையில் ரேஷன் சாமானத்தை பற்றி எதுவுமே பேசலைங்க. கோதுமை இருக்குதா, ஆயில் இருக்குதா, பருப்பு இருக்குதா, சர்க்கரை இருக்குதா, பச்சரிசி போடுறீங்களா, புழுங்கரிசி போடுறீங்களா, இதை பற்றி எதுவுமே சொல்லலைங்க. பொருள் இருக்குது அங்கே எழுதி போட்டுருக்குறேன், அதை பார்த்துக்குங்க அப்படின்ட்டாப்பிடிங்க. ஆனால் அங்கே இருக்கிற மல்லிகை சாமான் என்னென்ன வச்சுக்கிறாங்கன்னு நீங்கள் பாருங்கள். உப்பு, தீப்பெட்டி, டீத்தூள், ராகி சேமியா, வெள்ளை சேமியா, அப்புறம் கோதுமை ரவை, இந்த வெள்ளை ரவைங்க, கோதுமை ரவை கூட இல்லைங்க, வெள்ளை ரவை, அப்புறம் இந்த பேஸ்ட்டுங்க, பிரியாணி பேஸ்ட்டெல்லாம் எதுக்குங்க, இது என்ன மல்லிகை கடையாங்க, பிரியாணி பேஸ்ட் இருக்குது, ஊறுகாய்ங்க, அப்புறம் இந்த சோப்புங்க, குளித்தா அது வந்து நல்லா வெள்ளையோன்னு இருக்குமாமா, மூஞ்சி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குமாமாங்க. துவைக்கிற சோப்பு, குளிக்கிற சோப்பு எல்லாம் ஒரு மல்லிகை கடையே அந்த ரேஷன் கடையில் இருக்குதுங்க. அதில் இருக்கிற பொருள் வாங்கணும்னு எங்களை அந்த அம்மா கட்டாயப்படுத்துது. வாங்கலைன்னா அந்த மூஞ்சி அப்படி காட்டுதுங்க, நாங்களே எடை போட்டு சாமானை எடுத்துகிட்டு வரோணுங்களாமா.
இது எந்த ஊர்லைங்க இந்த அநியாயம் நடக்குது? வாய் அப்படி அடிக்குதுங்க அந்த அம்மா உக்காந்துட்டு. நாங்கள் பொருள் வாங்குறது ஏங்க, நாங்கள் வந்து ரேஷன் கடையை ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒவ்வொரு வீட்டுக்குமே அது உரிமை. ரேஷன் கார்டுங்கிறது உரிமை. ரேஷன் கடையில் சாமானை வாங்க வேண்டியது எங்கள் கடமை. அது நாங்கள் அதை வந்து வாங்கிட்டுருக்கோம். உங்கள்கிட்ட பொருள் வாங்கணும்னு என்ன இருக்குது? கவர்மெண்ட்டு வந்து அந்த பொருளை இறக்குறாங்க. அது எங்களுக்கு நியாயமே எங்களுக்கு அந்த பொருள் போடுறாங்க. நாங்கள் அதை காசு கொடுத்து வாங்குகிறோம். ஏன் 105 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பணம் கொண்டு வர முடியாதா? நாங்கள் 1000 இப்போ லட்சக்கணக்கில் கூட வச்சுருப்போம். நீங்கள் விற்கிற பொருளை நாங்கள் ஏன் வாங்குகிறோம்? ரேஷன் கடையில் என்ன பொருள் கவர்மெண்ட் போடுதோ அதை வாங்குறதுக்கு தான் எங்களுக்கு உரிமை கொடுத்துருக்குறாங்க தவிர, நீங்கள் வந்து லைனாக அங்கே மளிகை கடை மாதிரி போட்டுருக்கறக்கு நீங்கள் எதுக்கு ரேஷன் கடையில் உட்காந்துருக்குறீங்க? ஏதோ ஒரு கடையை பிடிச்சி மளிகை கடையை போட்டு உட்கார வேண்டியது தானே. அந்த அம்மா அந்த மாதிரி ஒரு திமிரா பேசுதுங்க. எங்கிட்ட இந்த பொருள் வாங்கினவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் எடை போடுவோம் இந்த பொருள். அப்போ உனக்கு எதுக்கு அந்த கவர்மெண்ட்டில் சம்பளம் கொடுக்குறாங்க? மக்களுக்கு வந்து அந்த ரேஷன் பொருளை போட்டு நீங்கள் எடை போட்டு கொடுக்குறது தான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டில். எங்களையவே எடை போட்டு போக சொன்னீங்கன்னா அப்போ நீங்கள் எதுக்கு அங்கே இருக்கிறீங்க? நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கேட்டால் அதை ஒரு சண்டை வந்துடும். நான் கேட்காமலாம் வர மாட்டேன், நான் கேட்டுட்டு தான் வந்தேன். உங்களுக்கு கவர்மெண்ட்டு என்ன வேலை கொடுத்துக்கிறோம் அதையும் செய்யுங்க. மளிகை கடை வியாபாரத்துக்கு நீங்கள் உட்காரல, நீங்கள் அதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது. எங்கள்கிட்ட காசு என்ன அமௌண்ட் இருக்குதோ அதை வச்சு தான் நாங்கள் வாங்குவோம். நீங்கள் வந்து எதுவுமே நீங்கள் வந்து எங்களை வந்து வாங்குங்கன்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்துறதுக்கெல்லாம் உங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசிட்டு தான் வந்தேங்க. எங்கள் அந்த பொருள் வந்துங்க ஒரு சின்ன மளிகை கடை மாதிரியே இருக்குதுங்க ரேஷன் கடையில். ரேஷன் கடையில் என்ன பொருள் போடுறீங்கன்னு சொன்னால் அந்த அம்மா வாய் வர மாட்டேங்குதுங்க வெளியே. வெளியே ஒரு இதில் எழுதி போட்டிருக்கு, அதை பார்த்துட்டு வாங்க, அதை என்ன எழுதி போட்டிருக்குன்னு தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு கேட்குதுங்க. இங்கே இருக்கிற பொருளோட விலை அவ்வளோ க்ளீனாக சிரிச்ச மூஞ்சியோட, டீத்தூளுங்களா 25 ரூபாய்ங்க, பேஸ்ட்டுங்களா அது 30 ரூபாய்ங்க. பாருங்க, இது குளிக்கிற சோப்புங்க. இது வந்து உடம்புல தேய்ச்சிங்கன்னா சருமம் அவ்வளோ அழகாக இருக்குங்க. வெயிலில் நீங்கள் போயிட்டு வந்தாலுமே ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. அதுக்கு நீ பதில் சொல்கிறீங்க. இன்றைக்கி என்ன போடுறீங்க, பொருள் என்ன போடுறீங்க? ஆயில் போடுறீங்களா, பருப்பு போடுறீங்களா, இன்றைக்கி புழுங்கரிசி போடுறீங்களா, பச்சரிசி போடுறீங்களா? இது நாங்கள் கேட்டால் அது பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. வெளியே எழுதி போட்டிருக்குதுல அதை போய் பாட்டு வாங்கங்கிறீங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக மேலிடத்துல பாருங்கள் மக்களே. இந்த மாதிரி பெரிய ஒரு அதிகாரி யாராச்சும் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கு அது என்ன விவரம் என்னங்கிறது தெரியல. கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணுறவங்கள வேலையை விட்டு தாட்டணுங்க. அப்போ தான் இன்னொருத்தர் அதை பார்த்து பல இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. எதுக்கு நியாய விலை கடையில் எதுக்கு நீங்கள் மளிகை கடை சாமானத்தை கொண்டாந்து வைக்கிறீங்க? கேட்டால் அவங்கெல்லாம் பாவம், அவங்களுக்கு நம்ம தீபாவளி டைம் ஏதாச்சும் நம்மளால் முடிஞ்ச உதவி நம்ம செய்யலைன்னா நீங்கள் ஏன் செய்கிறீங்க, நீங்கள் ஏன் செய்கிறீங்க? அவங்க மளிகை கடையில் போட்டு அவங்க சம்பாதிச்சிட்டு போகிறாங்க. நீங்கள் ரேஷன் கடையில் என்ன வேலைக்கு வந்தீங்களோ அதையும் செய்யுங்க. நான் சொல்கிறது கரெக்டுன்னா நீங்கள் ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது யார்கிட்ட போய் சொன்னால் இதுக்கு பதில் கிடைக்குங்கிறத எனக்கு கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks.